வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. நானும் எந்தெந்த வகையிலேயே எப்படி எப்படிலாம் முயற்சி பண்ணி எப்படி எப்படியெல்லாம் வந்து வீடியோ போடுறேன். தயவு செய்து நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்ககிட்ட நான் வேற எதையும் கேட்கல.
இல்லை, இப்போ வந்து ஒரு மேடையில கூட சொல்லியிருந்தாரு, சீமானோட புரட்சி வந்து மக்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றாரு. அவரு உங்ககிட்ட சீமானோட வளர்ச்சி எப்படி அதை பத்தி பேசியிருக்காரு?
இல்லை இல்லை நிறைய பேசியிருக்காரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானன் வந்து ஒரு நாற்பது வருஷமா அவர் அசிஸ்டண்டா முப்பத்தஞ்சு வருஷத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். சீமானன் மாதிரி வந்து திரைப்படத்துறையில எனக்கு தெரிஞ்சு வந்து கேப்டன் தான் விஜயகாந்த் தான். ஏன்னா விஜயகாந்த் படங்களையும் நான் ஆறு ஏழு படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன். என்னை சீப்பாக விஜயகாந்த் தான். ப்ரொடக்ஷன் சீப்புனா அன்றைக்கெல்லாம் ஐநூறு பேருக்கு ஒரு நாளைக்கு செலவு. அந்த ஐநூறு பேருக்கு நான் தான் ஹெட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து அந்த அங்க பார்த்த விஜயகாந்த் அன்னைக்கு ஒரு நூறு பேருங்க, இன்னைக்கு ஒரு ஐம்பது பேரை வந்து புதுமுக இயக்குனரை இன்ட்ரடியூஸ் பண்ணவர் வந்து கேப்டன் தான், கேப்டன் விஜயகாந்த் தான். அவரை பத்தி நிறைய பேசல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு திரைப்படத்துறையில தனக்குன்னு ஒரு ஆபீஸை போட்டு தான் இருக்கிற இடத்துல தினமும் ஒரு இருபது பேர் முப்பது பேருக்கு சாப்பாடு வடிச்சு கொட்டி கொடுத்தவர் தான் சீமான். அது இருந்து பார்த்தவன். அப்படிப்பட்ட மனிதர் கூட நான் வந்து கட்சியில சேர்ந்து விருகை பகுதி பொருளாளராக இருந்தேன். இப்போ தொகுதி துணைத் தலைவராக இருக்கேன். இது வரைக்கும் சீமானன் கூட தான் இருக்கேன். நான் உறுப்பினர்களெல்லாம் வாங்கி நிறைய உறுப்பினர்லாம் ஒரு இரநூறு பேர்கிட்ட உறுப்பினர் சேர்த்து விட்டுருக்கேன். இப்போ இவரை வந்து பார்க்கும்போது என்ன அப்துல்லா பார்த்தாலும் சீமானை பத்தி பேசிட்டு இருக்க, அவ்வளவு பிடிக்கும் அவனுக்கு. நான் சீமானன் வந்து கட்சி ஆரம்பிச்ச பிறகு அவர் கூட பயணிச்சு அவர் மேடை பேச்சு, அவரோட சொல்வாக்கு எல்லாத்தையுமே பார்க்கும்போது எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபீலிங் வந்து இந்த கட்சியில நான் சேர்ந்தேன். அதனால வந்து மாரிமுத்தை நான் சந்திக்கும் போது உனக்கு மட்டுமா தலைவரா, எனக்கும் தலைவர் தான் அப்துல்லா, என்ன கட்டி பிடிப்பாரு. கிங்கியா ஒரு பேச்சை மட்டும் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஃபாலோ பண்ணா இந்தியாவில் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கியா, அந்த மாதிரி எனக்கு பிடிக்குயா அப்படின்ட்டு சீமானனை பத்தி சந்திக்கும் போதெல்லாம் வாழ்த்துக்கள் அப்துல்லா, இந்த வீடியோ பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன், ஒரு நாள் நல்லா பேசியிருக்காரு, நீ கூட இடையில ஏதோ பேசியிருக்கியே, வாழ்த்துக்கள், சீக்கிரம் வந்துருவாரு, என்னெல்லாம் மறந்துட மாட்டீங்களே பாரு. என்ன நீங்க வேற உயரம் அவரு வேற உயரம்னா எப்படி மறக்கிறது போது வரணும் அப்துல்லா வரணும், வெறித்தனமா வேங்கித்தனமா பேச வைப்பாரு. அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்து தமிழ்நாட்டில் வேற யாரும் பேசுனது கிடையாது அப்படின்னு சீமானனை பற்றி அடிக்கடி என்கிட்ட விசாரிச்சு அடிக்கடி நல்ல விஷயங்களை சொல்லி அடுத்த பதவிக்கு போ, அடுத்த பொறுப்புக்கு போ அப்படின்ட்டு சொன்னாரு. நிறைய இருக்கு. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனல் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு முப்பது பாடல் கிட்டத்தட்ட இசையமைச்சு கவிஞர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி சில சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி அண்ணன் சேகர் அவர்களும் நானும் தான் மியூசிக் பண்ணியிருக்கோம்.
அதில் கவிஞர் மாயாகுல சேர்க்கும்போது சில பாடல்கள் எழுதிட்டாரு. நான் சீமானன் கட்சிக்காக என்ன பண்ணேன், ஃபர்ஸ்ட் ஒரு பாடல் எழுதினேன். பாடல் எழுதி கொண்டு போய் எங்களோட உறுப்பினர் நல்லா சேர்ந்து போய் பாடி காட்டினேன் சீமான ஆஃபீஸில். ஒரு ஐம்பது பேர் கை தட்டாங்க. அதுக்கு பொருளாதார ரீதியாக எனக்கு சரியான வருமானம் இல்லாதனால அது ரெக்கார்ட் பண்ணி கீபோர்டுக்கு, ரிதம்த்துக்கு, சிங்கருக்கு இதுக்கெல்லாம் யோசிச்சு பார்த்து நானே பாடிட்டேன். நானே பாடிட்டு பாட்டை கொண்டாந்து மாரிமுத்தன்ட்ட காட்டினேன். அப்படியே இருந்துச்சு. ம் என்ன அப்துல்லா நான் பாட்டேன். உன் வாய்ஸை தூக்கிட்டு வேற யாரு வாய்ஸ் அது போடியா, என்னென்ன சொல்றீங்க, இத்தனை பாட்டு பாடியிருக்கேன் இல்லையா, இது ஒரு கட்சி பாட்டு வெறித்தனமா இருக்கு, சீமானனுக்காக ஃபர்ஸ்ட் பாடுற மியூசிக்லாம் கிளப்பி வச்சிருக்க, ஒரு சிங்கர் யாருன்னா புடி, நீங்க தானே பாடி கொடுக்கணும். எனக்கு ரொம்ப குழப்பம் இல்ல, டைலாக்கு பேசாமலே டிவிக்கு முன்னாடி உட்காந்துட்டு சேனலுக்கு முன்னாடி உட்காந்து திணறிக்கிட்டேன். இப்பதான் ஒரு பாடி லாங்குவேஜை எனக்கு அவங்க மாத்திக்கிட்டாங்க, என்னோட பேச்சுக்கு தகுந்த மாதிரி என்னோட டைலாக் இருந்தா அவங்க மாத்திக்கிட்டாங்க. ரெண்டிங்ல ரெண்டிங்ல போயிட்டு இருக்கேன், என்ன போய் பாட சொல்றேன் நான் என்ன சும்மா சொன்னேன். அந்த மாதிரி சீமானன் கட்சி பாடலை அவர் பாராட்டி ரொம்ப வாழ்த்து சொன்னாரு. என்னவோ மேற்கொண்டு
நான் ஒரு ஏதோ சொல்லியிருக்காரா, நான் சினிமாவில் இல்லைன்னா சீமான் கட்சியில கண்டிப்பா சேருவேன், இல்ல வாய்ப்பு வரப்போ கண்டிப்பா வந்து சீமான் கட்சியில இணைவேன், அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரு?
இல்ல சீமான் கட்சியில நான் இணைவேன் அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்றாருல்ல. சீமானோட பேச்சு நல்லா இருக்கு, அவரோட கொள்கை நல்லா இருக்கு, அவரை மாதிரி பேசுறதுக்கு இங்க எவனும் கிடையாது. சீமானன் மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை ஒரு வலிமை மிக்க ஒரு கட்சியா இவ்வளவு நாளா தொடர்ந்து எடுத்து வந்து ஃபார்வர்டில் வந்துட்டு இருக்காரு. எங்க பார்த்தும் இளைஞர்களை வந்து சீமானை நேசிக்கிட்டு இருக்காங்க. அவரு வேணும், அவரை பாதுகாக்கணும், நீங்களாம் கூட இருக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய எழுதியா, நிறைய வேற மாதிரி ஸ்டைலில் எழுதியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. தவிர அவர் வந்து கட்சியில இனவே இணைய மாட்டேங்கிற விஷயத்த சொல்லலை. அடுத்து ரெண்டாவது பாடலும் எழுதிட்டேன், அது ரெக்கார்ட் பண்ணேன், அதையும் போய் போட்டு காட்டினேன். போட்டு காட்டுறதுக்கு முன்னாடி அண்ணன்கிட்ட போயிட்டு பாடல்லாம் காட்டினேன் சீமான்கிட்ட. காட்டி அவரும் படித்து பார்த்துட்டு ஓகே பண்ணுங்கண்ணே அப்படின்னாரு. அதையும் யூடியூப்ல போட்டு இடையில வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாரு. இந்த ஃபங்க்ஷனை போய் சந்திச்சப்ப நான் ரெண்டாவது பாட்டு போட்டு, ஓ நீ பெரிய பாட்டு தலைவனா தனியாக வச்சுட்டியா, நாங்களாம் சினிமாவில் போயிட்டு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு நீ சத்தமே இல்லாமல் யூடியூப்ல போட்டு ஒன்று ஒன்று கலக்கிட்டு இருக்கியா, சீமானனை பற்றி எப்படி நேசிக்கிட்டே இருப்பியா, அவரை பற்றி யோசிக்கிட்டே இருப்பியா, இந்த மாதிரிலாம் வரி போட்டிருக்கேன் அப்படின்ட்டு வாழ்த்தினாரே தவிர அவர் கட்சியில சேர்றதா இந்த விஷயங்கள் சொல்லலை. ஒருவேளை இருந்திருந்தால் அது நடந்திருக்கும்ங்கிற மாதிரி என் மனசுக்குள்ள தோணும். ஒரு மூணு மாதங்களுக்கு மூணு நாலு மாதங்களுக்கு முன்னாடி என்னோட நண்பர் காஸ்டியூம் குமார்ன்ட்டு ராஜகிரனுக்கெல்லாம் காஸ்டியூமராக இருந்தவர், மாரிமுத்தண்ணனுக்கு இருந்திருக்காரு, வடிவேலுக்கெல்லாம் காஸ்டியூமராக இருந்தார். அவங்க பையன் கல்யாணத்துக்கு அழைப்புதல் வச்சு சுப்புராஜ் அண்ணன், நம்ம விஜய் கணேஷ், ஒரு பாபா லட்சுமி பாபா, இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அங்கே எல்லாம் பார்த்து ஒரு ஃபோட்டோ கூட செல்ஃபி மாதிரி எடுத்தார். அப்துல்லா தான் ஏமாத்திட்டு இருக்கேன், அவன் சரியான ஸ்கேல் சொல்ல மாட்டான், அது ஸ்கேல் சொன்னானாக்கா நான் அவனுக்கு நான் வீடியோ பண்ணி கொடுப்பேன். கே எஸ் ரவிக்குமாரே வாழ்த்து சொல்லிட்டாரு அப்துல்லாவுக்கு, நான் சொல்ல முடியல, அது அப்பதான் பார்த்தேன், ஒன்றும் கவலைப்படாத அப்துல்லா அப்படின்னாரு. பரவாயில்ல சார், பரவாயில்ல. என்ன சாருங்கிற, நான் என்றைக்குமே அண்ணன் தம்பி அவ்வளோதான், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். கேள்விப்பட்டியா அப்துல்லா, நீ செய்யணும் வந்து சார். இல்லை ரஜினி படத்தில் கலக்கிட்டல்ல, நான் என்னென்ன சொல்றீங்க? என்னப்பா உனக்கு தெரியும்பா, நீ தெரியாம நடிச்சிட்டு இருக்க. ரஜினி படத்துல நான் தான் வில்லனுக்கு அடுத்தது. ரொம்ப அற்புதமான மனுஷன் அப்துல்லா. என்ன நம்மளாம் பணம் சேர்த்து வச்சிருக்கோம், காசு சேர்த்து வச்சிருக்கோம், என்ன எப்போ எது நடக்கும் தெரியாது. இத்தனை வயசு வரைக்கும் அதே எனர்ஜி கூட, அதே ஒரு அந்த கெட்ட போட இருக்கிறாரு. அவரு கூட நம்மளும் ஒர்க் பண்றோம். தேட்டர்ல பார்த்துட்டு கை தட்டின நாம ரஜினி கூட சேர்ந்து நடிக்கிறேன்னா எனக்கு உள்ள புகழ் உனக்கும் கிடைக்கும்ல, வா போட்டோ எடுத்துக்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாமே கனவா போயிடுச்சு. அவரை பார்த்து இப்படிதான் வாழ்க்கை, யதார்த்தமான வாழ்க்கை அப்படிதான், இப்படிதான் பேசணும், இப்படிதான் இருக்கணுங்கிற விஷயத்த சீரியலை பார்த்து நடந்துக்கிற நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு தான். நான் மாரிமுத்து அண்ணன் வந்து இன்னும் நிறைய சாதிச்சு நிறைய மக்களை வந்து அவர் ஒன்று சேர்த்துருக்கணும். அதுக்குள்ள இறந்துட்டாருங்கிறது பெரும் இழப்பு தான். அது சீரியல் பார்க்குற மனிதர்களாக இருந்தாலும் சரி, ரசிகர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் டைரக்டர் கூட காலையில் சொன்னார், அந்த இடத்துக்கு யாரை கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சீரி கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், யாருமே இல்லை. மாரிமுத்து அண்ணன் அவங்க ஃபேமிலி தெரியும், சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன், இப்போ கூட பேசிட்டு வந்தேன். தைரியமா இருந்து அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு, ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கணும். என்ன கொண்டு வந்தோம், வந்தாரு, வாழ்ந்தாரு, சென்றுட்டாரு. இறைவன் ஒருவன் இருக்கிறானுங்கிறது எனக்கு தெரியும். அந்த இறைவன் இவ்வளவு சீக்கிரம் அவர் ஆட்சி போயிட்டாருன்னா மாரிமுத்து அண்ணனுக்கு மட்டும் இல்லை, ஒரு குடும்பத்தாருக்கும் அந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கும் என்னோட ஆழ்ந்த கண்ணீர் அஞ்சலியா செலுத்துகிறேன். என்னைக்குமே மாரிமுத்து அண்ணன் நெஞ்சில வாழ்வாரு.
என்னோட வெற்றியை அவர் எங்க இருந்தால் வாழ்த்துவார் என்ற நம்பிக்கை எனக்கு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு? ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப.